NextGen நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி நாலில் பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான நல்ல செயல்பாடுகள், முயற்சிக்கேற்ற வெற்றி கிடைக்கலைங்கிற வருத்தம், முயற்சி எடுக்கவே முடியுங்கிற வருத்தம் எல்லாருக்குமே அதிகமான தாக்கங்களை கொடுத்த வருடமாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குமா, நான் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வந்து நம்ம ஆரம்பிக்க இருக்கிறோம். ஸோ அதற்கு முன்னாடி உலகியல் ரீதியாக மற்றும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நவகிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்களில் நம்மளுடைய நவகிரகங்கள் எந்த ராசியை விட்டு எந்த ராசிக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதாவது நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒம்பது கிரகங்கள், அதாவது ஏழு கிரகங்கள் கிரகங்களாகவும் மற்ற இரண்டு கிரகங்கள் ராகுகேது பகவான் இருவரும் நிழல் கிரகங்களாக கருதுகிறோம். ஸோ அப்போ இந்த ஒம்பது கிரகங்கள் ஒவ்வொரு ராசியை விட்டு ஒவ்வொரு ராசியை கடந்து ஒவ்வொரு வருடங்களும் மாற்றங்களை ஏற்படுத்துது. இதில் ரா ராஜகிரகமாகிய குரு பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆக்குவார். அவர் வந்து இயற்கை சுபகிரகம். சனி பகவான் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்கிற ரொம்ப ஸ்லோவாக போவார். அதாவது ஒம்பது கிரகங்களில் ரொம்ப ரொம்ப பையாக நடந்து போகிறது அப்படின்னு பார்த்தா சனி பகவான் தான். அதனால தான் சனி பகவானை மந்தக்காரகன் என்று கூட நம்ம அழைப்போம். இந்த ராகுகேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா பின்னோக்கி நகர்வார்கள். எப்பவுமே வந்து மின்னோக்கி நகர பழக்கம் கிடையாது. மற்ற கிரகங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மின்னோக்கி நகருவாங்க. ஆனால் நம்ம ராகுகேது பகவான் மட்டும் பார்த்திங்கன்னா பின்னோக்கி நகர்வார்கள். ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள், இந்த மூன்று கிரகங்கள் நம்மளுடைய ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான மாற்றத்தையும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுப்பாங்க. இது எப்பயாச்சும் என்ன பண்ணுவாங்கன்னா மூன்று கிரகங்களும் ஒன்று போல் ஒரு பயிற்சி நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த பயிற்சி காலங்கள் நடைபெறும். அந்த பயிற்சி காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாருமே எதிர்பார்க்காத செயல்பாடுகள் இந்த மூன்று கிரகங்களும் அடுத்தடுத்து அதாவது சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் எண்ட் ஆஃப் பாயிண்டில் என்ன பண்ணுறாரு, கும்பத்தில் இருக்க சனி பகவான் மீன ராசிக்குள்ள நுழையிறார். அவர் ட்ராவல் பண்ண அடுத்த செகண்ட் யார் போகிறான்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் மே மாதத்தில் ரிஷப ராசியிலிருந்து நம்மளுடைய மிதுன ராசிக்கு மே பதினாலாம் தேதி உள்ள நுழையிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு நாலு நாள் கேப்லேயே மே மாதத்தில் பதினெட்டாம் தேதியே ராகு பகவானும் கேது பகவானும் பின்னோக்கி நகர்கிறார்கள். அதாவது ராகு பகவான் வந்து கும்பராசிக்கும் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு நகர்றாங்க. ஸோ இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் என்பதை பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதலில் உலகியல் ரீதியாக என்ன மாற்றம் ஏற்பட போகுதுன்னா, மிகப்பெரிய ஒரு இரண்டு மூன்று நாடுகளுக்கிடையே சில போராட்டமான சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் ரெண்டு வரையுமே சில நாடுகளுக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அது கொஞ்சம் அதிவேகமாக இருக்க வாய்ப்பு உண்டு. நீயா நானா போட்டி போட்டு மோதிக்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கட்டாயமாக இருக்கும். எல்லா இடங்களிலுமே பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் இருக்கும். நம்மளுடைய இந்தியாவில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை நம்ம கண் கூட பார்க்க முடியும். கடல்களில் சீற்றங்கள் உண்டு. அதாவது கடல் சீற்றத்தால் சில பகுதிகள் பாதிப்படைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்போ உலகியல் ரீதியாக இந்தந்த மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம் இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் பன்னெண்டு ராசி நேயர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற பற்றி இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ கட்டாயமாக வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறது, என்ன முன்னேற்றத்தை கொடுக்க போகுது என்பதை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thulam rasi நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? thulam ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குமா அப்படின்னு கேள்வி வச்சா கட்டாயமாக thulam ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். ஒரே ஒரு வார்த்தை, சூப்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான வருடம். மகிழ்ச்சியை அதிகமாக இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. thulam ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நீங்கள் நேர்மைக்கும் உண்மைக்கும் கட்டுப்பட்டு நடக்கின்ற ஒரு மெய்மக்கள் அப்படின்னு சொல்லலாம்.
எப்பயுமே வந்து தான் கூட இருக்கவங்ககிட்ட என்ன குறை இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுவீங்க, என்ன ப்ளஸ் இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுவீங்க. அதனால் வந்து சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்றவங்களுடைய குறையை சுட்டி காட்டிடுறீங்க. இதாப்பா நீ செய்கிற தப்பு, நீ என் கூட வரேன்னா தப்பு செய்யாத, இல்லைன்னா நீ காட்டு உன் வேலையை பாரு, உனக்கு நல்லது தான் சொல்கிறேன், நீ சொல்கிறனால தான் உங்களை வந்து அதிகமான இடங்களில் தவறு செய்கிறவங்க கூட்டு போக மாட்டாங்க. உண்மையாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, நீ வந்தால் போதுன்னா நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிருவ, குற்றத்தை கண்டுபிடிச்சிருவ, நீ வா என் கூட வா அப்படின்னு சொல்லி கூட்டு போயிடுவாங்க. அதில் இந்த thulam ராசியில் இருக்கவங்களுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீதித்துறையில் அதிகமாக இருப்பாங்க. அதே போல் பஞ்சாயத்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க. அரசாங்கத்துறையில் அதிகமாக வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது அரசாங்கத்துறையில் என்ன வேலை பார்ப்பாங்கன்னா அதிகார வர்க்கத்தில் இருக்க மாட்டாங்க, தவறுகளை கண்டுபிடிக்கும் சுட்டி காட்டும் இடத்துல இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வலிமையான செயல்பாடெலாம் நம்மளுடைய thulam ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே உண்டு. தான் கூட இருப்பவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை கண்டுபிடித்து அந்த பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வுகளை கொடுக்கறதுல நீங்கள் முதன்மையானவங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையான செயல்பாடு கொண்ட ஒரு நல்ல குணம் கொண்ட thulam rasi அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிம்மதியாக தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் அதிகமாக இருந்திருக்கும். வீட்டில் ரொம்ப நாளாக இருக்கலைங்க, ஃபுல்லாக ட்ராவலாக தான் போய்க்கிருக்கு, வெளியூராக சுற்றிக்கிருக்கேன். இந்த மாதத்தில் அஞ்சு நாள் இருந்துட்டால் பெரிய விஷயங்க அப்படிங்கிறலாம் நீங்கள் சொல்லியிருக்க வாய்ப்பு உண்டு. கோயிலுக்கு போகணுன்னு நினைக்க கோயிலுக்கே போக முடியலங்க. நீங்களும் யூடியூப்பில் பல வழிபாடு முறைகள் சொல்கிறீங்க, பல கோயிலுக்கு போக சொல்கிறீங்க, ஆனால் எங்களால் போக முடியலங்க. குலதெய்வ கோயிலை எட்டி பார்க்குறதே கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி எதுவும் ஃபீல் பண்ணுறீங்கன்னா அந்த கவலையை இன்னுமே விட்டுருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நல்ல உழைப்புக்கேற்ற தூக்கம் வரும். ஏன்னா ஒரு மனிதனுடைய இயல்பான தேவை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா நல்ல இருப்பிடம், அதே போல் உணவு, உடை, தூக்கம், இந்த நாலுமே எல்லா ராசிக்காரங்களுக்கும் மிகப்பெரிய முக்கியம், அவசியம். அந்த அவசியங்களை இந்த வருடத்தில் நீங்கள் முழுமையாக பெறுவீங்க. நிம்மதியாக தூங்குவீங்க. உங்களுக்கு நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிறையா கிடைக்கும்.
என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே வெற்றி இருக்கும். அப்படியே அடி எடுத்து வச்சா பர்ஃபெக்டாக எடுத்து வைப்பீங்க. பிரகாசமான முறையில் வெற்றிகரமாக செயல்படுவீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனை ஃபஸ்ட்டு விலகும். உடல் ஆரோக்கியத்தில் உள்ள அப்படியே ஒரே தாக்கமாக இருக்குது, ஒரே பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு ஏதேனும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு இந்த வருடத்தில் சரியான முறையில் ஒரு தீர்வு கிடச்சி வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கோம், ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறோம், குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்கி. நாங்களும் போகாத ஆஸ்பத்திரி கிடையாது, சுத்தாத கோயில் கிடையாது, நீங்கள் எல்லாம் சொல்கிற அத்தனை கோயிலுக்கும் நாங்கள் போய்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலைங்க. குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறதுனால என்னுடைய கணவர் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, அல்லது என் மனைவி ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற thulam rasi அன்பர்களுக்கு உறுதியாக இந்த வருடத்தில் கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஓகேவா? ஏன்னா இந்த கோச்சார ரீதியான பலன்கள் குறைந்தது ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் முப்பது சதவீதம் அங்கீகரிக்கப்படுகிறது. மீதி எழுபது சதவீதம் உங்களுடைய சுய ஜாதகம். அதான் முக்கியமான விஷயம். ஸோ கிரக ரீதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் குழந்தைகள் மூலமாக எப்போ பார்த்தாலும் நிற்கக்கூடாத இடத்தெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கேன், கேட்கக்கூடாத பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு போராடுற நேயர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு அந்த போராட்டத்தில் இனிமேல் முற்றுப்புள்ளி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் இனிமேல் தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொண்டு தப்பே செய்யாமல் உங்களை மகிழ்ச்சி ஏற்படுத்தும் வண்ணம் ஒரு முதன்மை கொடுக்குற அளவுக்கு செயல்படுவாங்க. அதனால் அந்த மன அழுத்தத்தை விட்டு வெளியே வந்துடுங்க, கவலைப்பட வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா thulam rasi என்பவர்களுக்கு மேக்சிமம் ஆண் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த கோச்சார ரீதியான கிரகங்களை வைத்து பார்க்கும்பொழுது ஆண் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எப்படிங்க சொல்கிறீங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் எங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் வந்து உட்கார்றாரு. அப்போ ராகு கேதுகள் அமர்ந்து அஞ்சில் உட்காந்துட்டா சில யூடியூப் சேனல்லையோ இல்லை சில நபர்கள் வந்து சொல்கிறாங்க, பொதுவாக சொல்கிறாங்க குழந்தை பாக்கியம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் மட்டும் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகங்கள் ஐந்தில் அமர்ந்து விட்டால் குழந்தை பாக்கியம் கிடையாதுங்கிறது சரியல்ல.
ராகு பகவான் ஐந்தில் அமர்ந்து விட்டால் உறுதியாக ஆண் குழந்தைகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது முதல் குழந்தையாக இருந்தாலும் சரி அல்லது ரெண்டாவது குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு எண்பது சதவீதம் இருக்குது என்று சொல்லலாம். அப்போ ஆண் குழந்தை யாருக்கெல்லாம் கல்யாணம் முடித்து ஆண் குழந்தை வேணும்னு காத்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக நம்மளுடைய thulam rasi அன்பர்கள் உறுதியாக அதற்கான செயல்பாடுகளை செயல்படுத்துங்க. உறுதியாக உங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும். பிரபலங்கள் தங்களுடைய பேரையும் மதிப்பையும் அதிகப்படுத்திக் கொள்வாங்க. நடிகர்களாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அதே போல் இந்த யூடியூப்பில் டெவலப் ஆகின்ற நம்மளுடைய யூடியூப் பிரபலங்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு, கடைசி மூலையில் இருந்த உங்களை அப்படியே பாட் பாட்டாக பாட்டாக கொண்டு வந்து ஃப்ரெண்டில் வச்சு நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புலாம் கிரக ரீதியாக உங்களுக்கு ஏற்பட போகுது. உங்களுடைய அப்பாவுடைய சொத்தில் இருந்த பிரச்சனை விலகி உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆன்மீக பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக மேற்கொள்வீங்க. ஆன்மீக பயணம் உறுதியாக மேற்கொள்ளணும், அது எந்த மாற்றம் கிடையாது. கட்டாயமாக சில வழிபாடுகளை நீங்கள் இந்த வருஷத்தில் உறுதியாக எடுத்துக்கோங்க. ஆன்மீக பயணம் மேற்கொள்ள மேற்கொள்ள உங்களுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடுகள்லாம் நடைபெறும். பல நாட்களாக நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்க நடக்குமா நடக்காதா, நடந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு வாய்ப்பை கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய thulam ராசியில் உள்ள மாணவர்கள், அதுவும் இந்த டென்த்து டுவெல்த்து மற்றும் கவர்மெண்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி மற்றும் எல்லா விதமான அரசாங்க வேலைக்கான முயற்சி எடுக்கும் நம்மளுடைய அன்பு மாணவ செல்வங்கள் உறுதியாக அங்கீகாரம் பெறுவார்கள். நல்ல ஒரு முன்னேற்றமான படிப்பை படித்து எதிர்காலத்தில் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்க வாய்ப்புண்டு. நம்மளுடைய thulam ராசியில் யாரெல்லாம் ஃபைனான்ஸ் கொடுத்து வாங்குறாங்களோ அல்லது பேங்கில் ஒர்க் பண்ணுறாங்களோ, பொருளாதார ரீதியான விஷயங்களில் யாரெல்லாம் பணத்தை கையில் எடுத்து எண்ணி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குற விஷயங்களை வேலை பார்க்குறாங்களோ, கேஷியர், எந்த டிபார்ட்மெண்ட்டில் பொருளாதாரத்தில் ஒரு அங்கீகாரத்துக்குரிய விஷயங்களை வேலை பார்க்குற அனைத்து thulam ராசினியர்களுக்கும் ஒரு நல்ல விதமான முன்னேற்றமான அடுத்த கட்ட போஸ்டிங் போவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பொருளாதாரம் உங்களுக்கு நீங்கள் எண்ணி எண்ணி மற்றவங்களுக்கு கொடுத்த கா காலம் போய் உங்களுக்கு அதிகமான பொருளாதாரத்தை உங்கள்கிட்ட மற்றவங்க கொடுக்குற காலம் வரும்.
கொடுத்த காசு வரவே இல்லைன்னு வருத்தப்படுற thulam rasi என்பவர்களுக்கு உங்கள் கொடுத்த பணம் உங்களை வீடு தேடி வந்து வாங்கினவங்க கொடுத்துட்டு போவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் போக முடியும் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, உனக்கு வேறு வேலை இல்லையாங்க, கொடுத்தா வந்தவன் தர முடியும், உங்கள் இஷ்டத்துக்கு தர முடியாதுங்கன்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் கொடுத்தாருல நம்மளும் கொடுத்துருவோம், எதுக்கு தேவையில்லாமல் அவர் பணத்தை நம்ம வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி உங்களை தேடி வந்து அவர்கள் கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இந்த வருடத்தில் ஆன்மீக பயணத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. முடிஞ்சளவு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கும் துர்க்கையம்மன் வழிபாடு பர்ஃபெக்டாக பின்பற்றுங்க. வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் துர்க்கையம்மனை போய் பாருங்கள். அல்லது உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கும் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு, அல்லது உங்கள் ஊரில் பிரம்மாண்டமான கோயில் எதுவும் பத்ரகாளியம்மன் கோயில் இருந்தால் மனதார மாதத்துக்கு ஒரு தடவையாக போய் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வேண்டும் என்று வேண்டிட்டு வாங்க. தாயாருடைய துணை உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட முயற்சிகளுக்குரிய வெற்றிகரமான பாதையை நோக்கி பயணிப்பதற்கான அற்புதமான வழிபாடாக உறுதியாக இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மறக்க முடியாத பொன்னான வருடமாக, மகிழ்ச்சிகளை அதிகம் கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல பத்ரகாளி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நம்மளுடைய thulam ராசினியர்கள் அனைவருக்கும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்கள் ராசிக்கான பொது பலன்கள். இந்த பொது பலன்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பொது பலன்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவுக்கு ஒரு முப்பது சதவீதம் கை கொடுக்கும். மீதி உங்களுடைய கேள்வி, உங்களுடைய மனசில் உள்ள ஆசைகள், உங்களுடைய மனசில் உள்ள தேவைகள், கவலைகள் இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் தான் பேசும். வீடியோ பார்த்தேன், அது நடக்கலை, இது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் எங்களை கேள்வி கேட்குறதை விட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து என்ன வழிமுறைகள் என்று கண்டுபிடிப்பது சரியான புத்திசாலித்தனம், ஒரு நல்ல செயல்பாடுகள். ஸோ உங்களுடைய முழு விவரங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த கால நிகழ்வுகள் என் அதாவது கடந்த காலத்தில் என்னென்ன நடந்துச்சு, எதிர்காலத்தில் என்னென்ன நடக்க போகுது, உங்களுடைய மனதில் உள்ள கேள்விகள் தெளிவாக தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என நீங்கள் ஆசைப்பட்டால், விருப்பப்பட்டால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதக ரீதியான முழு விவரங்கள் உங்களுக்கு தெளிவாக கூற நான் காத்திருக்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலாமா, வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுமா என்பதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக பிரசன்ன அடிப்படையில் உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். அதே போல் நேயர்களே, நம்ம ஸ்ரீ பாலாம்பியா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக ஆன்லைன் வகுப்பு இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆல்ரெடி ரன்னிங்கில் இருக்குது. ஸோ நீங்களும் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் சேர்ந்துக்கலாம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. ஆன்லைன் மூலமாக தினமும் ஒரு மணி நேரம் ஜூம் மீட்டிங் மூலமாக கிளாஸ் எடுத்துக்கிருக்கோம். ஸோ கிளாஸோட டோட்டல் செயல்பாடுகள், அதுக்குரிய தொகை எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். ஃபோன் எடுக்கலைன்னா வருத்தப்பட வேண்டாம். ஜாதகம் பார்த்துக்கிருப்போம் ஆன்லைனில் அல்லது நேரடியாக பார்த்துக்கிருப்போம். ஸோ அதனால் ஃபோன் எடுக்காமல் இருக்கலாம். முடிஞ்சளவு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டுட்டு கால் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பான ஆதரவையும் உங்களுடைய பொன்னான கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி. நன்றி.